ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இது வந்து ஒரு ரெக்வஸ்டட் வீடியோ, பால் கறக்கும் முறை எப்படின்னு சொல்லி போடுங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதுக்காக இது. கன்றுக்குட்டி வந்து குருவலாக கட்டிக்கோங்க. மாடு வந்து இந்த மாதிரி தூக்கி பிடிச்ச மாதிரி கட்டிக்கோங்க. ஏன்னா கன்றுக்குட்டியும் மாடும் வந்து பால் குடிக்காத மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டேஜில் பார்த்துக்கோங்க. தண்ணி எடுத்து மடி வந்து நல்லா ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா இழுத்து விட்டு தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கோங்க. இல் ஏன்னா அதில் வந்து டஸ்ட்டெல்லாம் நிறையா இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டு விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. விளக்கெண்ணெய் வந்து நல்லா நாலு காம்புலேயும் நல்லா நீ விட்டிங்கன்னா செரவு விட்டுரும். நாம் வந்து கன்றுக்குட்டியை வந்து அவுத்து விடல செரவு விடுறதுக்காக, பால் ஊட்டுச்சுனா தான் செரவு விடும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஏன்னா கன்றுக்குட்டி வந்து பெருசாகிடுச்சு அப்படிங்கிறனால கன்றுக்குட்டியை வந்து பக்கத்தில் கட்டி பீச்சினிங்கனாவே செரவு விட்டுரும். கன்றுக்குட்டி இல்லாமையும் கறக்கலாம். அது கொஞ்சம் செரவு விடுறதுக்கு லேட்டாகும். ஏன்னா நம்ம தண்ணி வந்து நல்லா வேகமாக ஃபோர்ஸாக மடி பார்த்து அடித்தோன்னா ச செரவு விடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்டூலில் உட்காரதும் கீழே உட்காரதும் உங்கள் விருப்பம். உங்களோட உங்களுக்கு எப்படி உட்காந்து கறந்தால் உங்களுக்கு வந்து பொசிஷன் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கறக்கிறதா இருந்தால் சின்ன குண்டாவே எடுத்துகிட்டு போய் கறங்க. ஒவ்வொரு காம்பாக வந்து நீங்கள் வந்து ரொம்ப அழுத்தி வந்து ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ணி இழுக்கணும் அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து காம்பில் வந்து நல்லா எண்ணெயும் தடவி விட்டுட்டு நீங்கள் வந்து கையிலையும் எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு தண்ணியில் லைட்டாக கை வச்சுட்டு நனைச்சிட்டு கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இழுத்தீங்கனாவே நல்ல பால் வரும். நீங்கள் அந்த மாதிரி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு காம்பு வந்து நல்லா ஒரு கையில் நல்லா இழுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணிட்டீங்கன்னாவே நீங்கள் வந்து ரெண்டு காம்பு வந்து சர்வசாதாரணமாக ஈஸியாக கறக்கலாம். நீங்கள் அதை வந்து நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப அழுத்தி காம்பு நசுக்கிறாப்புல நசுக்காதீங்க. இங்கே பாருங்கள், லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இழுத்தீங்கனாவே பால் வரும். அதே மாதிரி மாடு வந்து கால் தூக்குறது உதைக்கிறது அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அதை வந்து நோட் பண்ணிகிட்டே இருக்கணும். பாலும் வந்து கு குண்டாவில் ஊற்றுற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி மாடு கால் தூக்குச்சுன்னா நீங்கள் வந்து நவுந்துக்கிற மாதிரி இருக்கணும். அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு காம்பில் நல்லா எனக்கு பீச்சை வந்துருச்சு ஓகே அப்படின்னா ரெண்டு காம்புலேயும் பீச்சை ட்ரை பண்ணுங்கள். பெரிய குண்டாவாக எடுத்து வச்சு பீச்சுங்க. அதுவும் அதே மாதிரி தான் ஜென்டிலாக ரொம்ப லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இழுத்தீங்கன்னாவே வந்துடும். ரொம்ப நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி ஹார்டாக வச்சு நசுக்குனீங்கன்னா மாட்டுக்கு வலிக்கும், மாடு வந்துட்டு எட்டி உதச்சிட்டு போயிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து நீங்கள் கறக்கிற மாதிரி இருந்ததுன்னா கை வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி நம்ம கறக்குறோம், புதுசாக இருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் போக போக அது சரியாயிடும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் சொன்ன மாதிரி பழகிடும் உங்களுக்கு. அது ஒன்றும் இஷ்யூ கிடையாது. ஆனால் கறந்துட்டிங்கன்னா இவ்வளோ ஈஸியாக மாட்டில் பால் பீசலாமா அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. இப்போ வந்து நான் கறந்துட்டுருக்கேன். நான் கறந்து முடித்தோடனே தம்பி வந்து நானும் கறக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் குட்டி பையன் வந்து அவரும் கறப்பாப்படி. நான் அந்த வீடியோவும் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா அவனே வந்து கறக்கிறப்போ ஏன் உங்களால் முடியாது? அதனால் நீங்கள் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க பண்ணுங்க மாட்டை. அது உங்களுக்கு வந்து நல்ல ஒத்து ஒத்துழைப்பு கொடுக்கும். அதே மாதிரி பால் வந்து ஒரு காம்பில் கறந்து முடிச்சிட்டிங்கன்னா காம்பு வந்து சுண்ட ஆரம்பிச்சிரும். ஏன்னா அது ரொம்ப சுண்டிருச்சு அப்படின்னா அதில் வந்து பால் வராதுன்னு அர்த்தம். அதனால் பிடிச்சி இழுத்துட்டே இருக்காதிங்க. லைட்டாக இது பண்ணுங்கள். பால் நிற்கிற ஸ்டேஜ் ஆகிடுச்சுன்னா விட்டுருங்க. ஏன்னா ரொம்ப பிடிச்சி இழுத்தீங்கன்னா அது ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கும், நிற்காம போயிடும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து தம்பி வந்து பால் கறக்கிறேன்னு உட்காந்துருக்குற அப்படி. இவர் இன்றைக்கி தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் உட்கார்றாரு. நானும் கறக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்து உட்காந்துருக்காரு. அவரே கறக்கிறப்போ ஏன் உங்களால் முடியாது? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.